Three, two, one.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு kothamalli chutney ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், இல்லாட்டி உங்கள்கிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்ததுன்னா ஓகே. போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் உருட்டு உளுந்து இருக்குல்ல, உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இந்த காம்பினேஷனில் செஞ்சு பாருங்கள். kothamalli chutney ரொம்ப டேஸ்ட்டாக வந்துச்சு. நிஜமாக சொல்கிறேன், நான் நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல கண்டிப்பாக எட்டு இட்லி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒன்று போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இங்கே கிடைக்காது எங்களுக்கு, அதனால நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இஞ்சி இருக்குல்ல, அது ஒரு இன்ச்சு போட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு இஞ்சி நல்லா தூக்கலாக இருக்கும் ஸ்மெல்லோட. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளி வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் பச்சை மிளகா ஒரு அஞ்சு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாவும் சிவப்பு மிளகா ரெண்டுமே சேர்த்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வெறும் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வெறுமா நம்ம வந்து ரெட் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து வதக்கிட்டு இருக்கும்போது கொத்தமல்லி வந்து கழுவுறதுக்காக எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி தண்டு இருக்குல்ல, அந்த கொத்தமல்லியோட தண்டெல்லாம் நீங்கள் கீழே போடாதீங்க. கட் பண்ணி இந்த மாதிரி சட்னிக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்னதாக ஒரு புளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி போட்டுட்டு கொத்தமல்லியை நல்லா கழுவிட்டு அந்த தண்டோடைய இலையோட இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இலை கம்மியாக இருந்தால் அந்த கொத்தமல்லி தண்டு நிறையா இருந்தால் கூட நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேஸ்ட்டாக தூக்கி எறியாமல் நம்ம வந்து கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு kothamalli chutney செய்யும்போது யூஸ் பண்ணலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த கொத்தமல்லி வந்து நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதங்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. காரம் மட்டும் கொஞ்சம் நல்லா தூக்கலாக வச்சுக்கோங்க. சட்னி செம்ம டேஸ்ட்டாக வரும். வதக்கிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போடணும். போட்டுட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். எப்போவுமே நம்ம தக்காளி சட்னி இது தானே செஞ்சு பாருவோம். இந்த தடவை kothamalli chutney இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் தேங்காய் இருக்குல்ல, துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி, அதாவது கொஞ்சம் த சட்னி போதுன்றனால ஒரு ஐம்பது கிராம் அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க நைஸாக.
நல்லா அரைப்பட்டுருச்சு பார்த்தீங்களா? மிக்சி அந்த ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி திக்காகவே வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணினா கூட லைட்டாக அந்த மிக்சி ஜாருக்குள்ள அதை அலசி ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துருங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா க கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளித்து அதில் கொட்டிட்டு சூப்பரான பஞ்சு பஞ்சான இட்லி வச்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ், வெரைட்டிஸ் இருக்குது. டே இன் my life இருக்குது, அமெரிக்கன் ஷாப்ஸ் இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வச்சு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you.
Goodbye.